மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
கல்விக் குழுமம் மற்றும் அமெரிக்கன் காலேஜ் டெஸ்டிங் இணைந்து இன்று கல்வி சர்வதேச பொதுப்பள்ளி சோழவந்தானில் சர்வதேச அளவிலான கல்வி வாய்ப்புகளை மாணவர்களிடையே விரிவுபடுத்திடும் நோக்கில் ஓர் சிறந்த கலந்துரையாடல் அமர்வு மிகச்சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமெரிக்கன் காலேஜ் டெஸ்டிங் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி ஷேன் கிங் தலைமை வகித்தார். ஆறு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களை சந்தித்து அவர்களுடன் அமெரிக்கன் காலேஜ் டெஸ்டிங் நிறுவனத்தின் கல்வித் திட்டங்கள் மற்றும் அதன் நோக்கம் மற்றும் விளைவுகள் குறித்து விரிவாக விளக்கினார். அதில் உலகளாவிய உயர்கல்வி நிறுவனங்களில் அமெரிக்கன் காலேஜ் டெஸ்டிங் மதிப்பீட்டின் முக்கியத்துவம், அதன் வழிகாட்டுதலின் மூலம் மாணவர்கள் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் சேர்வதற்கான வாய்ப்புகளை எவ்வகையில் மேம்படுத்தலாம் என்பதையும் அவர் மிக அருமையாக விளக்கினார். இந்நிகழ்ச்சியின் மூலம் மாணவர்கள் திட்டமிடல், இலக்கை நோக்கி முயற்சி செய்தல் மற்றும் சரியான முடிவெடுக்கும் திறன், உயர்கல்வி மற்றும் வாழ்க்கையில் வெற்றி அடைய அடிப்படை அம்சங்கள் போன்றனவற்றை விளக்கி மாணவர்களுக்கு உலகளாவிய பாதைகளை அறிந்து ஆராயும் புதிய வாய்ப்புகள் குறித்து தெரிவித்தார். கல்விக் குழுமத்தின் பிரதிநிதிகள், அமெரிக்கன் காலேஜ் டெஸ்டிங் உடனான இந்த இணைப்பு எங்கள் கல்வி தரத்தை உலக தரத்திற்கு உயர்த்துவதிலும் மாணவர்களை சர்வதேச தரத்திற்கு தயார்படுத்துவதற்கான கருத்துக்களை பகிர்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் American College Testing International Channel Operations Director Binod Xalxo மற்றும் Regional Director Thailand and India Doctor Charles Singh ஆகியோர் அமெரிக்கன் காலேஜ் டெஸ்டிங் தயாரிப்புகள் குறித்து விரிவாக விளக்கினர். இந்நிகழ்ச்சி கேள்வி பதில்கள் அமர்வுடன் நிறைவுற்றது. மாணவர்கள் கல்வி திட்டமிடல் மற்றும் பல்கலைக்கழக தயாரிப்பு தொடர்பாக பல கேள்விகளை எழுப்பினர். ஆசிரியர்களும் மாணவர்களும் பெருமளவில் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை வெற்றிகரமாக்கினர். நிகழ்ச்சியின் நிறைவில் கல்விப் பள்ளியின் தலைவர் டாக்டர் செந்தில் குமார் மற்றும் தாளாளர் குமரேஷ், டைரக்டர் கோவிந்த் மற்றும் திருமதி ஷர்மிளா ஆகியோர் அமெரிக்கன் காலேஜ் டெஸ்டிங் நிறுவனத்துடன் இணைந்ததை மகிழ்ச்சியுடன் அறிவித்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுக்கு மதுரை டிஸ்ட்ரிக்டில் கல்வி இன்டர்நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசிடி, ஏசிடினா American College Testing, sixty seven years old company, யூஎஸில் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, maths, science, English test conduct பண்ணுறாங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே, நைன், டென், லெவன், டுவெல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இந்த டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணுறப்ப நம்ம பசங்க இது வந்து எடுத்தாங்க, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன் பண்ணுறப்போ இது நல்ல ஸ்கோர் எடுத்தாங்க அப்படின்னா யூஎஸ் யூனிவர்சிட்டிஸில், நிறைய யூனிவர்சிட்டிஸில் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். மோர் தென் ஒரு எயிட்டி ஃபைவ் கண்ட்ரீஸில் இருக்கிற அகடமிக் இன்ஸ்டியூட்ஸ், காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க, ஏசிடி டெஸ்ட்டை அக்செப்ட் பண்ணுறாங்க. இது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேருந்து நிறைய பேர் வந்து ஸ்காலர்ஷிப்பில் அப்ராடில் போய் படிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்தியாவில் கல்வி இன்டர்நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூல் மதுரை இங்கே வந்து நாங்கள் வந்து லான்ச் பண்ணுறோம். ஷான் வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் ஆப்ரேட்டிங் ஆஃபீஸர் ஏசிடியில். ஸோ ஷான் வந்து இன்றைக்கி வந்து யூஎஸ்லேருந்து வந்திருக்கிறாரு. பர்டிகுலர்லி வந்து இந்த ப்ரோக்ராம்காக மட்டும் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ஓரியன்டேஷன் கொடுத்துருக்குறாங்க நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. மார்னிங் வந்து சிக்ஸ் செவன் எயிட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஆஃப்டர்நூன் வந்து நைன் டென் லெவன் டுவெல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும். இதன் மூலமாக வந்து இந்த இயர்லேருந்து எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஏசிடி டெஸ்ட் எடுக்க போகிறாங்க. அதில் பெட்டராக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் டெவலப் பண்ணுவாங்க. பர்டிகுலர்லி லெவன் டுவெல் ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சிட்டாங்க அப்படின்னா, யாரெல்லாம் அமெரிக்காவில் போய் ஸ்காலர்ஷிப்பில் படிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஏசிடி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு பெரிய வரப்பிரசாதமாக தான் பார்க்குறேன் ஆக்சுவலாக. ஸோ இது விஷயமா வந்து இப்போ ஷேன் வந்து.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.